L four L five சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காட்சி. புதியதாக வர்றவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருமையான ஒரு எளிய முறை சிகிச்சை காணொளி இது. என் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நரம்பெல்லாம் சுருண்டு சுருண்டு கட்டி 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 கட்டியாக இருக்குது. சரியாக ரத்த ஓட்டங்கள் தடுங்கள், சரியாக சர்க்குலேஷன் ஓடி கரெக்டாக வரணும். அந்த மாதிரி இல்லை. இன்றைக்கி நல்லா இருக்கும். நீங்கள் வெளியில் இருக்கிறதால பிரச்சனை இல்லை. இந்த வருமா பண்ணிவிட்டு தாம்பத்திய வாழ்க்கை போயிடக்கூடாது.
ம்.
அதான் இதில் உள்ள
அன்னைக்கு.
ஆமாம், இது அன்னை தினத்தில் அவ்வளோதான்.
ம்.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளும் தூண்டி விட்டுருவேன். அதில் வந்து அந்த மாதிரி ஒரு நிலைக்கு போயிட்டால் அவனுக்கு மரணம் கூட ஏற்பட வாய்ப்புகள் உண்டு.
ம்.
சொல்லி அனுப்பிச்சிடுவேன். என்ன ஆயில் அவ்வளோ ஆயில் போட்டுவேன்.
ம்.
ஏதாச்சும் ஆயில் இருக்க பாரு தொப்புல.
நீ சாப்பாடு என்ன வேணாலும் சாப்பிடலாம் இல்லை, அதெல்லாம் பிரச்சனை.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஒன்று அதெல்லாம் ஒன்றும் சாப்பாட்டுக்கு அது பிரச்சனை கிடையாது.
ம்.
பருவெல்லாம் இருந்தால் கேன்சர் வரும். ஆனால் பருவெல்லாம் எடுத்துடலாம். எடுக்கிறது மருந்தெல்லாம் இருக்குது.
அது இருந்தா கே அது இருந்தால் கேன்சர் வருமா?
ஆமாம், ஆராய்ச்சியில் சொல்கிறாங்க.
ம்.
ஆமாம் சார், நம்ம அதை எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆப்ரேஷன் இல்லாமல் அதுக்கு மருந்து இருக்குது. சரி.
அந்த மாதிரி இருந்ததுன்னா ஐயா, எங்கள் ஊரில் இந்த தேர் போகும், காளி தேர் போகும்.
ம் ஆஹா
அந்த தேருக்கு வேண்டிக்கணும்னா ஒரே ஒரு புடி மிளகு, ஒரு புடி சில்லறை, இந்த வர வருஷத்துக்குள்ளேயே இந்த பருவெல்லாம் இல்லாத போச்சுன்னா ஒரு புடி மிளகு ஒரு புடி சில்லறை நாங்கள் தேர் மேலே இறக்கிறோன்னு வேண்டிக்கணும்னா அது அப்படியே இல்லாத போயிடும் ஐயா.
ஆ ஆஹா அப்படியா, சந்தோஷம் இருக்கா? பா பாரம்பரியம் ஆஹா போயிருக்கு அந்த
எனக்கு அந்த மாதிரி போயிருக்கு. இதா இந்த இடத்துல இருந்துச்சு, பெருசாக இருந்துச்சு.
ம் ம்
அதே மாதிரி தான் எங்கள் அம்மா சொன்னாங்க. அப்புறம் மொத்தமாக விட்ட இதாகி போச்சு.
இருக்கு, பவர் இருக்குப்பா. நான் பொய் சொல்லலையே, இருக்கு. இல்லைன்னு சொல்லலையே. தெய்வ சக்திகள் அவன் இன்றி அணுவும் அசையாது. நீ மந்திர உச்சாடனம் பண்ணாலே உனக்கு வந்து நோய் போயிடுமே. அப்படிலாம் இருக்க
ம்.
எமனே ஓடுருவான் இந்த மந்திரத்தை சொல்லிட்டான். ஒரே நேரத்தில் நீங்கள் சாப்பிடு, உணவு சாப்பிடும் எல்லாம் மட்டனுமே எது வேணாலும் சாப்பிட ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. குடும்பம் பிளா சைவமாக தான் நல்லது, உடம்புக்கு நல்லா கொஞ்சம் நல்லா குறைக்கலாம்.
ம்.
ஆனால் சாப்பிடனா தயிரையும் மீனையும் ஒன்றா சாப்பிடாதீங்க.
தயிர் மீனும்.
ஆமாம், கறியும் மீனையும் இது கறியும் தயிரும் ஒன்றா சாப்பிடாதீங்க.
ஆ.
உடம்புல வெண் புள்ளிகள் வரும், வெண் குஷ்டம் வரும்.
மீன் கஷ்டம். தயிர் அந்த மாதிரி ஒன்றா சேர்த்து.
ம் மீன் தயிர் ஒன்றா சாப்பிடாது, தயிர் மீன் கறி ஒன்றா சாப்பிடாது.
ம். தயிர் சேர்க்கக்கூடாது கவுச்சியில்.
ஆமாம்,
ம், ஏன்னா அது ச ச- சைவம், இது அசைவம் இல்ல.
ம் ம்.
ரெண்டும் சேர்த்து சாப்பிடக்கூடாது, பாவம்.
பாவல உடம்புல வந்து வெண்குஷ்டம் வரும்.
சாப்பிடணும். ஹோட்டல்ல போறவங்க எதெல்லாம் பாக்குறாங்க.
ஒரு அஞ்சு நிமிடம் தான் பண்ணுவோம் இந்த இதில்.
ம்.
ஐயாவுக்கு ரொம்ப கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறதுனால
அந்த ஐயா இந்த உட தொப்பு மட்டும் கொச்சிட்டா ஓரளவுக்கு அப்படியே இதாகும்.
குறைச்சிடும் குறைச்சோம் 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 குறைச்சோம்.
நாங்கள் வந்தனால எப்போ மருந்து வாங்கி
அதுக்கு இப்போதான் டைம் கிடச்சிருக்கு இங்கே வரத்துக்கு. நாங்கள் நேரம்
இன்னைக்கே வந்திருக்காங்க.
நாங்கள் லீவ் போடுறதா உடம்பு முடியல கம்முன்னு லீவ் போட்டுருவோம்.
ஆமாம், முடியலன்னா கொஞ்சம் பண்ணி தான் ஆகணும்.
வேலை செஞ்சால் கூலி, அவ்வளோதான்.
இது
அன்னன்னைக்கு தானே சம்பளம்.
சரி, ஆமாம், சிறக்கிறதா க நாங்கள் லீவ் போ ரெஸ்ட் எடுத்துக்கிறது ஒரு நாள். நானும் மூணு மாதம் லீவ் போடாத வேலை செஞ்சேன்.
ம்
போன வாரத்தில் ரெண்டு நாள் கம்முன்னு படுத்துட்டேன். உடம்பு முடி உடம்பு முடியலன்னு.
அவ்வளோதான். அவ்வளோ. என்ன மிஷினா இது?
என்ன பண்ணுறது, உடம்பு எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் நம்ம இது பண்ண முடியும். இங்கே அனல் வேற எக்கச்சக்கமான ஈட்டு உள்ளங்க
ம் ஆ ஐயா அப்படியே கலந்து படுங்க, குப்புற படுங்க, கலந்து படுங்க.
நிற்க முடியல.
வேண்டாம். ம்
பார்த்து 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 பார்த்து
படு படுங்க. ஆ அது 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 நீ படுங்க படுங்க. ம்
நாலு மீன் கொஞ்சமா ஆபரேஷன் வந்து இருக்கும்.
இன்னும் ஆ அவ்வளோதான்.
நேராக படுங்க ஐயா.
ஆ ஒன்றும் பரவாயில்ல. அது அப்படி தான் படுக்க முடியும். அவர் அதுக்கு மேலே முடியாது. வயிறு தொப்பை இருக்குல்ல, ஆ
ம்
எல்லா விதத்துலையும் தொல்லையாக இருக்கும்.
தொப்பை இருக்குல்ல.
உட்கார கொல்ல பாத்ரூம் போக.
இந்த தொப்பை மட்டும் இல்லாத இருந்தால் மனுஷனுக்கு, ஆ
நான் மருந்து தரேன், மருந்து ரெடி பண்ணி தரேன், சாப்பிடுங்க. ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எல்லாம் பத்தியம் இல்லாத மருந்து.
இல்லை ஒரு மனுஷனுக்கு தொப்பை இல்லாத இருந்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது.
ஆமாம்.
நான் கடைசி வரைக்கும் இதே மாதிரி இருந்தால் போதும் உடம்பு.
ம் இந்த வேஸ்ட் எடுத்து இதுக்கு நேரில் அப்படி அப்படி மறைச்ச மாதிரி அந்த வேஸ்ட் எடுத்து கொஞ்சம் இந்த இது மேலே எடுத்து அப்படி இந்த பதில் மாலை போடு.
போட்டேன் மேலே.
இது இந்த செவன்த்து இது இந்த பக்கம் கீழே தந்துடுங்க.
போதுங்களா?
ஒரு பக்கம் எடுத்து போட்டு, ஆ அந்த இந்த இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம், ஆ அதை அங்கே போட்டுக்கிட்டிங்கன்னா அது இன்னும் ஆ ஆ எடுத்து போட்டுக்கோங்க.
போதுங்களா? அவ்வளோதான் ஐயா. நெக்ஸ்ட்
அதுதானே? ஆ அது மேலே ஒரு இது வச்சுருங்க வச்சுருங்க. ஆ மேலே மேலே ஆ இல்லை இந்த ஓட்டமா குத்து ஓட்டமா. ஆ இந்த அதை கூட கொஞ்சம் அந்த இல்லை இன்னும் கொஞ்சம் அப்படி போட்டு அந்த வெட்டி கொண்டு தொங்க விடுங்க. நல்லா ஓகே ஒற்றை ஓட்டம் இந்த ஓட்டம் போதும். இல்லை இந்த ஓட்டம் போடு, இப்படியே போடு. குறுக்கு நீட்டு வாட்டி நீட்டு வாட்டியில் போட்டு பாதி உட்காந்து தொங்குற மாதிரி.
குறுக்க போடு. போதுங்களா?
ம் போதும். ம் போதும் போதும்.
இந்த ஹீட்னாலே மொத்தம் பொங்கிடுச்சு.
ம் பண்ணிக்கலாம். எல்லாம் சரியாயிடும். ஹீட்டெல்லாம் எல்லாம் ஹீட்டெல்லாம் இறக்கிறேன். அப்படியே வந்து அதை கட் பண்ணி ஆன் பண்ணி அப்படியே அந்த பக்கமாக.
ம்.
ஆ.